வணக்கம். என் பேர் வந்து கார்த்தியாயனி. நான் வந்து இந்த பொம்மையின் பொம்மை அப்படிங்கிற ஒரு கதையை படித்து நான் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து பொம்மை அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருப்பாள். அந்த பொம்மைங்கிற பொண்ணுக்கு வந்து பொம்மைன்னா ரொம்பவே பிடிக்கும். அவங்க வீட்டில் பொம்மை இல்லாமல் இல்லை. அது அப்போ வந்து அவங்க தெருவில் ஒரு பொம்மை வண்டி வந்து போயிட்டுருக்கு. பொம்மை வண்டி போயிட்டுருக்கும்போது வந்து இவ அதை பார்த்து ஆசைப்பட்டு ஓடி போகிறா. ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா அம்மா பொம்மை வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதம் கூலி வரட்டும், நான் உனக்கு பொம்மை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க அம்மா வந்து ஒரு களிமண்ணில் பொம்மை செஞ்சு கொடுத்து இதை வச்சு விளையாடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவனும் ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட, அப்பா அப்பா பொம்மை வேணும்னு கேட்கும்போது அவங்க அப்பா வந்து, இந்த மாதம் கூலி வரட்டுமா, நான் உனக்கு இந்த பொம்மைலாம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நுங்கு வண்டி வந்து செஞ்சு கொடுத்து இதை வச்சு விளையாடு அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவ அவங்க அண்ணா கிட்ட போய், அண்ணா அண்ணா பொம்மை வேணும்னு கேட்கும்போது அவங்க அண்ணா சொல்கிறாங்க, நான் பெரிய வாங்கி வேலைக்கு போனதுக்கப்புறம் சம்பளம் வரும், அதை வச்சு நான் உனக்கு வந்து வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா வந்து ஒரு பனை ஓலையை வச்சு காத்தாடி செஞ்சு கொடுத்து இதை வச்சு விளையாடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இவ அவங்க பாட்டிக்கிட்ட ஓடி போய், பாட்டி பாட்டி பொம்மை வேணும்னு கேட்கும்போது இவங்க பாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதம் பென்ஷன் வரட்டும், இன்னும் வரலை, வ வந்த உடனே நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி வந்து ஒரு பூவரச இலையில வந்து பீப்பி செஞ்சு இதை வச்சு விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவ ஓடி போய் அவங்க மாமா கிட்ட, மாமா மாமா பொம்மை வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க மாமா சொல்கிறாங்க, இந்த மாதம் கம்பெனியில் இன்னும் சம்பளம் வரல, கம்பெனியில் சம்பளம் வந்தோடனே நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வந்து அந்த தென்னை ஓலையில் வந்து ஒரு கிளி பொம்மை செஞ்சு இதை வச்சு விளையாடு விளையாடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவ ஓடி போய் அவங்க தாத்தா கிட்ட, தாத்தா தாத்தா எனக்கு பொம்மை வேணும் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க தாத்தா சொல்கிறாரு, இன்னைக்கு ஈவினிங்கே வந்து கூலி வந்துடும், அப்போ நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப் அதுக்கப்புறம் வந்து அவங்க தாத்தாவும் தெ அந்த தென்னை ஓலை எடுத்து ஒரு கை கடிகாரம் க கட்டி விட்டு இதை வச்சு விளையாடு அப்படின்றாரு. இப்போ லாஸ்ட்டாக பொம்மையோட கை கையில் நிறைய பொம்மை இருக்குது. நன்றி.